வாலாஜாபேட்டை நகரத்தில் அம்மா உணவகம் எதிரில் ஆதிபராசக்தி மெஸ் மற்றும் காபி ஷாப் இன்று சிறப்பான முறையில் துவக்க விழா நடைபெற்றது. உரிமையாளர் திருமதி எஸ் கவிதா சிவ சிதம்பரம் அவர்கள் இந்த அற்புதமான ஆதிபராசக்தி மெஸ் தொடங்கியிருக்கிறார்கள். இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு இந்த ஆதிபராசக்தி மெஸ் திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். அவரை ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் வழக்கறிஞர் வே சிவ சிதம்பரம் சிறப்புடன் வரவேற்றார். அந்த செய்தி தொகுப்பு.
உலகை காக்கும் ஒப்பற்ற தெய்வமான அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை ஸ்ரீ ஆதி பராசக்தி அம்மனின் திருப்பாதம் தொட்டு வணங்கி P R D news twenty four செய்தி சேனலுக்காக செய்தியாளர் ஹரிஸ்ரீதரின் இனிய வணக்கம். வாலாஜாபேட்டை நகரத்தில் புத்தம்புது பொலிவுடன் வீட்டு முறை உயர்தர சைவ உணவகம் ஆதி பராசக்தி மெஸ் இன்று இனிதே உதயமானது. இந்த உணவகத்தின் திறப்பு விழா இதன் உரிமையாளர் திருமதி கவிதா சிவசிதம்பரம் இவர்களுடைய சிறப்பான முயற்சியில் இந்த இந்த ஆதி பராசக்தி மெஸ் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் திரு எஸ் எம் சுகுமார் அவர்கள் இந்த ஆதிபராசக்தி மெஸ்ஸை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார்கள். அவருடன் வாலாஜா நகரமன்ற நகர செயலாளர் திரு மோகன், முன்னாள் வாலாஜா நகரமன்ற தலைவர் திரு வேதகிரி, நகரமன்ற உறுப்பினர்கள் திரு முரளி, திரு சுரேஷ், திரு மணி மற்றும் முன்னாள் ஒன்றிய செயலாளர் துரை வி பி நாராயணன், செல்வராஜ், அம்பேத் ராஜன், அஜீஸ் மணிமொழி மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிற அணிகளைச் சேர்ந்த பொறுப்பாளர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் திரு வே சிவசிதம்பரம் அவர்கள் வரவேற்று சிறப்புகள் செய்தார்கள். ஆதிபராசக்தி மெஸ் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த மெஸ் அனைத்து பொதுமக்களின் ஒத்துழைப்போடு ஏராளமான வாடிக்கையாளர்களை கொண்டு நல்ல முறையில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மனை வணங்கி இந்த மெஸ்ஸை துவங்கிய திருமதி கவிதா சிவ சிதம்பரம் ஆகியோரை மனதார வாழ்த்தினார்கள்.
வருகை தந்த அனைவரும் அனைவருக்கும் உரிமையாளர் திருமதி கவிதா சிவசிதம்பரம் அவர்கள் குறையிருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள், நிறைகளை வெளியே சொல்லி எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறி இதயபூர்வமான நன்றியினை தெரிவிக்க விழா இனிதே நிறைவுற்றது.
ஆ மணியண்ணா, கொஞ்சம் முன் சைடு வா. ஆ, பெருசாக இருக்கு. ஆ, வா தலைவா. ஓகே.
ஓம் சக்தி ஆதிபராசக்தி. நன்றி, வணக்கம்.